ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, ஒரு weekend saturday சண்டே வந்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் பெருசாக எந்த இன்ஃபர்மேஷனும் இருக்காது. ஜஸ்ட் ஒரு weekend நாங்கள் எப்படி ஃபன் பண்ணோங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் காட்ட போகிறேன். இது வந்து saturday ஈவினிங் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து shopping வந்தோம். ஏன்னா நாளைக்கு கிரில் பண்ணலாம் அப்படின்ட்டு கிரில் பண்ணலான்னு பிளான் பண்ணி கிரில்லுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கியாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் நாங்கள் கிரில் பண்ணுறதுக்கான ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஒரு நாலு ஃபேமிலி சேர்ந்து கிரில் பண்ணலான்னு பிளான் பண்ணி தான் எல்லா திங்ஸும் வாங்கினோம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. நைட்டு மழை வந்துச்சு saturday. ஸோ அதில் நனைஞ்சு அவங்க கொஞ்சம் ஃபீவர் வந்துருச்சு. ஸோ அவங்களால வர முடியாது. பாப்பாவும் ரொம்ப ஆசையாக இருந்தால் கிரில் பண்ணலாம் நாளைக்கு அப்படின்ட்டு. ஆனால் வெதர் பார்த்தீங்களா இப்படி இருக்குது. அப்புறம் திரும்பவும் அந்த மழையில் அந்த குளிரில் வந்து ஏதாவது சேராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு அவங்க வரலன்னு சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு கொஞ்சம் சேடாக தான் இருந்துச்சு. அங்கே தெரியுது பாருங்க மலை, அங்கே தான் வந்து போயிட்டுருக்கோம். இது வந்து ஃபாரஸ்ட்குள்ளே இருக்குது. போய் காரை பார்க் பண்ணிட்டு அங்கிருந்து ஹைக் பண்ணி தான் நடந்து போகணும். ஸோ யாராவது முன்னாடியே போய் கிரில் பண்ணிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியலையே அப்படின்னு கன்ஃபியூஷனில் தான் போயிட்டே இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாச்சு, திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஆனால் எல்லாரும் ஷேர் பண்ணி தான் வந்து திங்ஸ் எல்லாம் தூக்கிக்கிட்டோம். ஒரு குட்டி பையன் வந்தான். ஸோ அவங்ககிட்ட கிண்டர் வாகனம் இருக்குது. அதனால் அதுலேயும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு நம்மளோட அந்த shopping ட்ராலியும் எடுத்துக்கிட்டு அப்படியே எல்லா திங்ஸும் வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணியாச்சு. இங்கே குட்டியாக ஒரு ரெஸ்டாரண்ட்டும் இருந்துச்சு. மேலே வியூ பாயிண்ட் இருக்குது. அதை பார்த்துட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து போவாங்க. ஸோ அதுக்காக இங்கே நிறைய கூட்டமும் இருந்துச்சு. ஆனால் கிரில் பண்ண அந்த டைமில் யாரும் வரல. நாங்கள் கிரில் பண்ணலான்னு ஒன் வீக் பிஃபோரே வந்து டிசைட் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கான திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கினோம். வெதர் செக் பண்ணோம். நல்ல வெதர் இருந்தால் போட்டிருந்துச்சு. ஆனால் கிட்ட வர வர அந்த ஒரு saturday வர வர மழை வர ஆரம்பிச்சிருச்சு. சண்டே ஈவினிங்க்கு மேலே தான் மழைன்னு போட்டிருந்தது. அதனால சரி எல்லாம் வாங்கியாச்சு, நம்ம கிரில் பண்ணிடலான்னு வந்தோம். saturday நல்ல மழை இங்கே. அதனால இங்கே ஃபுல்லாக வந்து வெட்டாயிருக்கு பாருங்க. இது ரெடி பண்ணுறக்கே ரொம்ப லேட் ஆயிருச்சு. கறியெல்லாம் போட்டு சூடெல்லாம் பற்ற வச்சு அந்த நெருப்பு வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆயிருச்சு. ஆனால் கிட்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கான ஸ்விங்கு அந்த ஸ்லைடு இதெல்லாம் இருந்தனால அவங்க எங்களை கண்டுக்கவே இல்லை. அவங்க பாட்டுக்கு ஒரு சைடு விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்கள் பாட்டுக்கு ஒரு சைடு கிரில் பண்ணிட்டு இருந்தோம். டோட்டலாக வந்து ஃபோர் கேஜிஸ் சிக்கன் வாங்கியிருந்தோம். அப்புறம் பீஃபு போர்க்கெலாம் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். அப்புறம் ஷ்வைன் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். ஃபோர் கேஜிஸ் சிக்கனில் டூ கேஜிஸ் வந்து ஆல்ரெடி மேரினேட் பண்ண சிக்கனாக வாங்கிட்டோம். பேலன்ஸ் டூ கேஜி வந்து நாங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து அதை கட் பண்ணி நம்ம ஓன் மசாலாஸ் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் ஓவர் நைட்டு. இதுதாங்க அந்த பிளேஸு. ஆல்ரெடி நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இங்கே வியூலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், வியூ பாயிண்ட்லாம். இதை ஃபுல்லாகவே வந்து கிரில் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்காக வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். ஒரு ஃபேமிலி வரல இல்லைங்களா, அதனால கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் மிச்சமாயிருச்சு. அப்புறம் அதெல்லாம் ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பாப்பாவும் வந்து ரொம்ப பொக்குன்னு போயிட்டாங்க, கிரில் பண்ணலாம்னு ஆசைப்பட்டு வர முடியலன்ட்டு. சரி நெக்ஸ்ட் டைம் வந்து நல்ல வெதராக இருக்கும்போது கண்டிப்பாக கிரில் பண்ணலாம்லாம் சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி ஒரு நல்ல வெதர் வந்துச்சு. அப்போ குரூப்பில் வந்து ஸ்விம்மிங் போகலாமா, இல்லை ஹைக்கிங் போகலாமா, இல்லை வந்து கிரில் பண்ணலாமான்னு கேட்டதில் எல்லாருக்குமே விஷயம் வந்து கிரில் பண்ணுறது தான் இருந்தது. ஸோ நல்ல வெதர் கிரில்லே பண்ணலாம் அப்படின்ட்டு இங்கே வந்தோம். இது ஃபஸ்ட் டைம் நாங்கள் இங்கே வந்து வரோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன் இந்த இடம். சுற்றியும் வந்து லேக்கு தான். நல்லா வாக் பண்ணலாம், சைக்கிளிங் போகிறவங்க போகிறாங்க. இங்கே வந்து கிரில் பண்ணுறதுக்கான திங்ஸ் எல்லாம் இருக்குன்னு தான் வந்தோம். ஆனால் இங்கே இன்னொரு இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து கிரில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் நல்ல வேளை இங்கே ஒரு தனியாக ஒரு கிரில் பண்ணுறதுக்கான ஐட்டம் கொண்டு வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் வந்தோடனே ஒரு நல்ல பிளேஸாக பிடிச்சி நம்மளோட பிக்னிக் மேட்டெல்லாம் விரித்து விட்டுட்டு உட்காந்தாச்சுங்க. கடையை விரித்து. ஸோ அவங்கெல்லாம் கிரில் பண்ணி கொடுக்கட்டும், நம்ம சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி ஒரு நாளாவது நீங்கள்லாம் சமைங்க, நாங்கள்லாம் உட்காந்து சாப்பிட்றோன்னு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க.
அதுக்கு கோகுல் சொல்கிறாருங்க, இது வந்து எனக்கு அப்ளிகபிள் ஆகாது, நான்லாம் வீட்டில் சமைச்சிட்டு தான் இருக்கேன் அப்படின்ட்டு. ஆமாங்க, சமைக்கிறதுல என்ன விட கோகுலுக்கு தான் லெவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவர் இங்கே படிக்க வந்த நாள்லேருந்து அவர் சமைச்சு பழகிட்டாரு. ஸோ அவர் சமைக்கிறாரு. அப்புறம் வந்து கேர்ள்ஸ் கேங்கு, பாய்ஸ் கேங்கு நல்லா ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். வெதரும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் நல்லா என்ஜாய் பண்ணோம். வீக் டேஸ் எல்லாமே வந்து கிட்ஸ் கிண்டர் கார்டன் போகிறாங்க, வேலைக்கு போகிறவங்க போகிறாங்க, அப்புறம் ஜ டாய்ச் படிக்கிறவங்க, ஜெர்மன் கிளாஸ் படிக்கிறவங்க போகிறாங்க. ஸோ வீக் டேஸ் எல்லாமே வந்து ரொம்ப பிஸியாக ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஓடிக்கிட்டே இருக்கும், டைமே இல்லாமல். weekend ஆனால் தான் எல்லோரையும் மீட் பண்ணி கொஞ்சம் எங்களுக்கான டைமை ஸ்பெண்ட் பண்ணிக்கிறோம். இது வந்து லேக் சுற்றி நடக்கலாம், வாக் பண்ணி போகலாம். ஸோ கிட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துக்கோங்க, விளையாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு வாக் பண்ணிட்டு வந்தோம். கிட்ஸ் எல்லாம் பாருங்களேன் வேறு லெவல் பண்ணுறாங்க. கிண்டர் கார்டன் போயிட்டு நல்லா இதெல்லாம் கற்றுட்டு வராங்க போல இருக்கு. பொண்ணுங்கெல்லாம் பண்ணுறதை பார்த்துட்டு அப்பாங்களும் நம்ம இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பண்ணாங்க. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு, நீங்களே பாருங்கள்.
தரிகா நீ தரிகா பேசாம இரு, நீ பேசாம இரு. என்ன கால் வர மாட்டேங்குது. ஆ, வந்துருச்சு வந்துருச்சு. புடிங்க கைய.
Barbecue, barbecue.
ஆக்சுவலா தலை
எடுக்கிறேன்டா எடுக்கிறேன்.
அது அப்படியே அந்த தலைக்கு அந்த ரத்தம் போற மாதிரி ஒரு மாதிரி ப்ரெஷர் அதிகமாயிடுச்சு.
எல்லாரும் இங்கே சேர்ந்து நின்று பேசிட்டு விளையாடிட்டு இருக்கோம். எங்கடா யோக்குட்டி காணோம் பாப்பாவை காணோம்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேர் மட்டும் தனியாக இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுறீங்க, வரலையா வாங்கடான்னு கூப்பிட்டா நாங்கள் வரல இங்கே இருக்கோம்னு சொல்லிட்டாங்க. இங்கே இருக்க டாய்ஸை வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க.
கொஞ்சமாவது கவலையோட வராதா?
கை விடு, கை விடு.
அதை முடுங்கடா, கொஞ்சமா செய்யறதா?
நீ விட்டு, விட்டு, விட்டு. நீ விட்டு, விட்டு, விட்டு. ஏய், விட்டுரு. ஏய், விட்டுரு, விட்டுரு.
அப்பா, இது கூட கொஞ்சம் பரவாயில்ல.
பதறது பதறாதீங்க பதறாதீங்க.
ஒரு நிமிஷம் இரு, இங்க பாரு, இங்க வந்து மாமாக்கு போய் கிஸ் பண்ணலாம்.
இப்படி இப்படி ஆ
நீ இப்ப ரெண்டு கையும் விடுங்க.
ஓ
குரங்கு குரங்கு
ஆ, இது இதெல்லாம் ஒத்துக்க முடியாது, இது
என்னது இது?
நீ ரெண்டு கையும் விடுங்க.
ஒத்துக்க முடியாது.
சூப்பர்.
இங்க பாருங்க, ஏதோ பவுட் பிளேஸ்.
வாங்க, வாங்க, வாங்க. என்ன பவுட்?
இதான் பவுட்.
ரெண்டாவது பீரோட வேலை.
ஆ,
தலையில முடி
என்னவா
ஒண்ணாகாது ஒண்ணாகாது.
பதறாதீங்க பதறாதீங்க.
இருக்குது, அப்படியே தட்டி விட்டேன்.
இல்ல, காலை பிடிச்சி அமுக்குறாங்க.
தெரியுதா? காலை பிடிச்ச அமுத்துனா வலிக்குது தெரியுதா? விடுங்க விடுங்க விட்டுருங்க விட்டுருங்க.
இது ப்ரோக்கலி வெள்ளையா இருக்கு.
இது என்னது?
இதான் இதான் பவுட் பிளேஸா?
விழுந்துட்டாரு. எல்லாருமே குழந்தைங்க மாதிரி நல்லா ஜாலியாக விளையாடணும். விளையாடியெல்லாம் முடிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் மேலே கடையை சாத்திட்டோங்க. அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கோம்.
உங்க அப்பா போற ஐடியா இல்ல, போ கும்பிட்டு போறாரு.
நல்லா வெயில் அடிச்சது இல்லைங்களா? அதனால ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு என்ன போய் சாப்பிட்டுட்டா போச்சுன்ட்டு எல்லாரும் இங்க வந்தோம். நானும் யோக்குட்டியும் அடிக்கடி இங்க தான் சாப்பிட வருவோம். வீக் டேஸ்லாம் நல்லா வெயிலா இருந்ததுன்னா, அப்படியே அவர் கிண்டர் கார்டன்லேருந்து கூட்டிட்டு வந்து இங்க தான் ஐஸ்கிரீம் சாப்பிட வருவோம். எங்க எல்லாரோட ஃபேவரட் ஐஸ்கிரீம் ஷாப் தான் இது. ஸோ அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு போலீஸ் கார் வந்துச்சு. இந்த பசங்க வந்து அவங்க கிட்ட போய் என்னமோ பேசுறாங்க. ஸோ அவங்களும் லைட் வந்து ஆன் பண்ணி காட்டுனாங்க கார்ல. அப்புறம் ஐஃபைலாம் குடுக்க கிட்ட போனாங்க. நல்லா ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க. இந்த சிட்டி பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து saturday, சண்டேன்னு இல்லைங்க. எப்பவுமே பிஸியா தான் இருக்கும். ரொம்ப ஹேப்பனிங்கா இருக்கும். ஏன்னா இங்க நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்கு. அப்புறம் இங்க சிட்டி ஆஃபீஸ்லாம் இருக்கு. ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் எப்பவுமே கூட்டமா தான் இருக்கும். அதுவும் சம்மர் ஆச்சுங்கன்னா எல்லாம் வெளியே உட்காந்துருவாங்க இந்த மாதிரி. இந்த சைட்ல பாருங்க, நடு ரோடு தான். இங்க கிட்ஸுக்காக விளையாடுறதுக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸ்லைடு, மணல் போட்டு அதுக்கு மேல கொஞ்சம் திங்ஸ்லாம் இருக்கு. நான் நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு கூட அதை ஷேர் பண்றேன். ஸோ நல்லாயிருக்கும். எவ்ரி சம்மர்ல வந்து இது மாதிரி போட்டுருவாங்க கிட்ஸ்க்கான ஆக்டிவிட்டிக்காக. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஒரு நல்ல விஷயம் தான் இது. இந்த சைடு ரோட்ல தான் ஐஸ்கிரீம் ஷாப் இருக்கு. இந்த shopping வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் அண்ட் எம், அதுக்கப்புறம் நியூயார்க்கர், ஒன்லி அந்த மாதிரி கடைகள்லாம் இங்க இருக்கு. ஸோ நிறைய ரெஸ்டாரண்ட்ஸுமே இந்த ரோட்ல வந்து இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பாருங்க குறு குறுன்னு பாக்குறாங்க. என்னடா தனியா புலம்பிட்டு பேசிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு பாக்குறாங்க போல இருக்கு. எங்க சிட்டில நிறைய பிளேஸ்ல இந்த மாதிரி வாட்டர் ஃபவுண்டன் வச்சிருப்பாங்க. இது ஊத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, ஊத்துல இருந்து தண்ணி வர மாதிரி. இந்த பேர்டு பாருங்க, கீழே இருக்க தண்ணியெல்லாம் குடிக்கல, கரெக்டா அந்த டேப்ல இருந்து வர தண்ணியில மட்டும் வாய் வச்சு குடிச்சிட்டு இருக்கு. பாக்குறதுக்கு அழகா இருக்கு. எல்லாரும் வந்து அதை நின்னு பாத்துட்டு இருந்தோம்.
பாய். எல்லாத்துக்கும் பாய்.
ஸோ வந்து எல்லாம் கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் டேக்கான ப்ரிப்ரேஷன்லாம் இருக்குது. போய் எல்லாம் வந்து செட்டில் ஆகணும் அப்படின்ட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க. நமக்கு இங்கேருந்து வீடு பக்கம் தான், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நடந்து போயிடலாம். ஸோ நாங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். யோக்குட்டிக்கு மட்டும் வீட்டுறவை பண்ணி கொடுத்தாச்சுங்க. ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி தான் எங்கள் weekend வந்து நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலை subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ பார்த்ததுக்கு.